வேதம் வாசித்ததற்காக எரிக்கப்பட்ட வாலிபன் வில்லியம் ஹண்டர். லண்டன்ல ஒரு பட்டு நெசவாளன். இவன் என்ன செய்ய தெரியுமா? அவனை எரிக்கும் பொழுது வானத்துக்கு நேராக கைகளை உயர்த்தி, கர்த்தாவே கர்த்தாவே கர்த்தாவே, என் ஆவியை ஏற்றருளும் என்று கூறி சத்தியத்துக்காக அவன் தன் ஜீவனை விட்டான். எதுக்குங்க? பைபிள் படிச்சதுக்காக. இன்றைய வாலிபர்கள் பைபிளை வாசிக்கிறார்களா? பைபிளை நேசிக்கிறார்களா? எரித்தாலும் சரி வாசிப்பேன் என்று கூற எத்தனை பேர் ஆயத்தமாய் இருக்கிறோம்? இன்னைக்கு பைபிள் படிச்சோமா அப்படின்னு பிள்ளைகிட்ட கேட்டா, இல்ல பாஸ்டர். நேத்து படிச்சையா? இல்ல பாஸ்டர். எது முக்கியம்? அவனோட வசனம் முக்கியம் இல்ல. பெரியவங்களும் சரி சின்ன பிள்ளைங்களும் சரி, அநேக நேரங்களில் நாம் உணர்வது இல்லை. தங்கள் பிள்ளைகள் சத்தியத்திற்காக நிற்கும்படி எத்தனை பெற்றோர் பிள்ளைகளுக்கு ஆதரவளித்து ஊக்கப்படுத்துகிறோம்? பைபிள் படிக்கணும் அப்படின்னு ஊக்கப்படுத்துறோமா? இன்னைக்கு பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு ஆயிரம் கணக்கில் மொபைல் ஃபோன் வாங்கி கொடுக்க ரெடியா இருக்கிறோம். ஆனா பைபிளினுடைய முக்கியத்துவத்தை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்குறோமா? எத்தனை பெற்றோர் நீ பைபிள் படிச்சாதான் உனக்கு சோறுன்னு எத்தனை பேர் ஃபாலோ பண்றீங்க?